கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தினாலே இதை பார்த்து கொண்டிருக்கிற யாவரையும் JG Shiloh channel மூலமாய் உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். சங்கீதங்களின் புஸ்தகம் 48 வசனம் 14. இந்த தேவன் என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் நம்முடைய தேவன், மரண பரியந்தம் நம்மை நடத்துவார். நம்மை தாயின் வயிற்றிலிருந்து வேர் பிரித்த நாள் முதற்கொண்டு அற்புதமாய் நடத்தி வருகிறார். ஆபத்துகள் நம்மை அழிக்க நினைத்த போது அவைகளிலிருந்து நம்மை தப்ப பண்ணினார். என்ன செய்வதென்று வழி தெரியாமல் திகைத்து கலங்கி நிற்கும்போது கண்மலையாகிய தேவன் நடத்தினார். இதுவரை நடத்தின இம்மானுவேலர் இனியும் நடத்துவார். இந்த தேவன் என்றென்றும் உள்ள சதா காலம் நமது தேவன், மரண பரியந்தம் நம்மை நடத்திடுவார். அநாதி தேவனும் அடைக்கலமே, அவர் நித்திய புயங்கள் நாதாரமே. ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. May God bless you.